ஏம்மா, உன்னை காணும்னு வீடு பூரா தேடிட்டு வரேன். இங்கே வந்து உட்காந்து என்ன பண்ணுற? காலையில் போட்டு போனது எல்லாமே அப்படியே இருக்குது. என்னதான் பண்ண நீ?
நான் எதுக்கு வேலை பார்க்கணும்? ஏதாச்சும் வேலை பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. காலைல எழுந்துச்சி அவசர அவசரமாக சாப்பாடு எல்லாம் செய்கிறேன். பாராட்டினாலும் பரவாயில்ல, திட்டாமல் இருக்க வேண்டியதானே. கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது?
நான் என்னம்மா சொன்னேன்? சாப்பாடு நல்லா இல்லை, வாயிலே வைக்க முடியல, உங்கள் அம்மா மாதிரி செய்யலேன்னு சொன்னேன். அது ஒரு குத்தமா?
சும்மா அம்மா மாதிரி செய்ய, அம்மா மாதிரி செய்யணும். எனக்கு தெரிஞ்சதான் நான் செய்ய முடியும். சாப்பாடு சரிங்கிறதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணதே என் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லுவீங்களா? எப்படி அந்த வார்த்தை வரும்? நான் போகிறேன், எங்கிட்டாச்சும் போய் செத்து தொலைகிறேன்.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்ன பேசிக்கிட்டே இருக்கேன்.
இப்போ அடிக்க கூட ஆரம்பிச்சிட்டீங்களா? அடிங்க, அடித்து நல்லா கொல்லுங்க.
ஏம்மா புரியாமல் பேசுகிற? ஏதோ தெரியாமல் வாய் விட்டேன். இதுக்கு ஏன் இப்படி பண்ணுற? உன்னை கொன்னுட்டு நான் சந்தோஷமாக இருந்துருவேனா சொல்லு? என்னதான் திட்டினாலும் உன்னை விட்டு கொடுக்குறேனா? வந்தோடனே காணோம்னோன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ தேடுனேன்னு தெரியுமா?
நீங்கள் தான் என்னை கல்யாணம் பண்ணனால தான் உங்கள் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்கிறீங்க.
அது சும்மா சொல்கிறதுடி, அதெல்லாம் கண்டுக்காதடி.
அப்படியா? அப்போ இனிமேல் திட்டவே மாட்டேன், ப்ராமிஸ் பண்ணுங்கள்.
சரிடி, வாடி வாடி, டீ போட்டு தாடி, திட்ட மாட்டேன்டி. இதெல்லாம் ஒரு சண்டைன்னு வந்து மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்க, வாடி.